Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல சாச்சனா Bigg Boss வீட்டை விட்டு வெளியேற மாதிரி காட்டியிருக்காங்க. அதாவது ரெண்டாவது promo வோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல சரிப்பா 24 மணி நேரத்துல ஒரு போட்டியாளர் எவிட் செய்யப்படுவாங்க, யாரு அப்படிங்கறத நீங்களே ஓட்டிங் அடிப்படையில முடிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லியிருக்காரு. அந்த வகையில Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே ஓட் பண்ணியிருக்காங்க, நாமினேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ஓட்டிங் அடிப்படையில யாருக்கு அதிகப்படியான வாக்குகள் கிடைச்சிருக்கோ அவங்க இந்த Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேற்றப்படுறாங்க. அந்த வகையில சாச்சனா வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பல பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில சாச்சனா நீங்க தான் வெளியேற்றப்படுறீங்க, உங்களோட Bigg Boss பயணம் இதோட முடியுது, உங்க கையில இருக்கிற டிராபி, அதாவது விஜய் சேதுபதி வந்து ஒரு பொம்மை டிராபியை கொடுத்திருப்பாரு, அந்த டிராபியை கார்டன் ஏரியால உடைச்சிட்டு நீங்க வெளியே வரலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிக்கிறாரு. சாச்சனாவை பொறுத்தளவுல அந்த டிராபியை உடைச்சிட்டு ரொம்பவே கண்கலங்கி அழுறாங்க. அதுக்கப்புறமா எல்லார்ட்டையும் சொல்லிட்டு Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேற மாதிரி காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த promo வை பார்க்கும்போது எதுக்காகடா இந்த வாய்ப்பை கொடுக்கணும், கொடுத்துட்டு எதுக்காகடா இப்படி தட்டி பறிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. என்னமோ பந்தியில சாப்பிட உட்கார்ந்தவன சாப்பாட்டுல கை வைக்கிறதுக்கு முன்னாடி நீ சாப்பிட்டது போதும் எழுந்திரா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் சாச்சனாவோட வெளியேற்றம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே அன்ஃபேர் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள இந்த சீசன்ல தேவையில்லாத பீஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 பீஸ் இருக்குது. ஒன்னு ஃபேட்மேன் ரவீந்திரனா இருக்கட்டும், இல்லனா ரஞ்சிதா இருக்கட்டும், அதே மாதிரியே ஜாக்லினா இருக்கட்டும். இந்த 3 பேரும் எதுக்காக இருக்கிறாங்க, நம்மளை இரிட்டேட் பண்றதுக்காகவே இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபேட்மேனை பொறுத்தளவுல ரிவ்யூ பண்ணும் போதே எபிசோடு எதையும் பார்க்காம வாயில வந்ததை உளறுவாரு, யார பிடிக்காதோ அவங்கள மட்டும் தான் கழுவி ஊத்துவாரு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா எனக்கு தான் Bigg Boss எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஆண் போட்டியாளர்களை திசை திருப்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப கூட லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. அதாவது ஆண்கள் அவங்களோட வீட்டுக்கும் பெண்கள் பெண்களோட வீட்டுக்கும் தனித்தனி விதிமுறைகளை உண்டு பண்ணுங்க. அதாவது பெண் போட்டியாளர்கள் வீட்டுக்குள்ள ஆண்கள் வரணும்னாலோ இல்லனா ஆண்கள் வீட்டுக்குள்ள பெண்கள் வரணும்னாலோ அதற்கான விதிமுறைகளை தயார் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஆண்களை பொறுத்தளவுல மனசாட்சியோட ஒரு ஃபன் டாஸ்க் மட்டும் கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையானதை கொடுப்போம், உணவு தண்ணீர் இதெல்லாம் கை வைக்க கூடாது, வெளியே இருந்து பாக்குற மக்களை பொறுத்தளவு நம்மள தப்பா நினைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி அதெல்லாம் தேர்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல ரஞ்சிதா இருக்கட்டும் ஃபேட்மேனா இருக்கட்டும் எதுக்காகடா குழப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நடுவுல போந்து ஆட்டையை கலைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினை பொறுத்தளவுல நேத்து எந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே பிரச்சனையில தான் நின்னுகிட்டு இருக்காங்க. அதாவது நீங்க வீடை தேர்வு பண்ணது எனக்கு பிடிக்கல, நான்லாம் அதை ஒத்துக்கவே இல்ல, எனக்கு இங்க இருக்கவே மனசு இல்ல, இருந்தாலும் நான் ஒத்துக்கிறேன், எல்லாரு கூடயும் ஒன்னா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக ஒத்துக்கிறேன், அப்படி நான் ஒத்துக்கணும் அப்படின்னாலும் Bigg Boss வந்து என்கிட்ட தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. யாரா இதெல்லாம் உள்ள கொண்டு வந்தா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் ஜாக்லினோட நடவடிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிட்டத்தட்ட வனிதா 2.0 ஜாக்லின் இருக்காங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் சாக்ஷிதாவோட இந்த வெளியேற்றம் ரொம்பவே வருத்தம் அளிக்கக்கூடியது. அன்ஃபேர் Eviction அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல சாக்ஷிதா ரீஎன்ட்ரி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்ஃபார்மா கொடுப்பாங்க. போன சீசனை பொறுத்தளவுல அனன்யாவுக்கே ரெண்டாவது வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த சீசனை பொறுத்தளவுல மொத்தமே 18 போட்டியாளர்கள் தான் வந்திருக்காங்க. அதுல ஒரு நபர் வெளியேறாங்க. அப்படி இருக்கும்போது 17 பேர் தான் இருக்கிறாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியா எப்படினாலும் 5 போட்டியாளர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அவங்க கூட சாக்ஷிதாவும் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் 100% பிரகாசமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். Vijay Tv யை பொறுத்தளவுல ஒரு ஹைப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த Eviction. மத்தபடி பெருசா எதுவுமே கிடையாது. உனக்கு வாய்ப்பு இருக்குமா, கொஞ்சம் வெளியே போயிட்டு வா, மக்கள் கழுவி ஊத்தினாலும் பரவாயில்ல, Bigg Boss நிகழ்ச்சியை எல்லாருமே பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த Eviction அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.